Welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நள்ளிரவில் என் மாமனார் என் கதவை தட்டினார். மருமகளே, நான் வராண்டாவில் தரையில் விழுந்துவிட்டேன். என் காலில் வலி இருக்கிறது. நீ சற்று மசாஜ் செய்துவிட்டால் ஒருவேளை எனக்கு கொஞ்சம் வலி குறையும் என்று என்னிடம் சொன்னார். பிறகு நான் என் மாமனாரிடம், உங்களுக்கு அடிபட்டிருக்கிறது, நான் இந்த சேவையை செய்ய வேண்டும் என்று நானே சொன்னேன். பிறகு என் மாமனாரிடம் காலில் அடிபட்ட இடத்தில் சிறிது மருந்து போட்டு மசாஜ் செய்யத் தொடங்கினேன். அதன் பிறகு நடந்ததை யாராலும் கற்பனை செய்ய முடியாது. ஏன்னா அதன் பிறகு எங்கள் வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. என் திருமணமான பத்து மாதங்களுக்கு பிறகு என் கணவர் திடீரென ஒரு சாலை விபத்தில் இறந்துவிட்டார். என் அண்ணன் மிகவும் கஷ்டப்பட்டு அங்கும் இங்கும் கடன் வாங்கி எப்படியோ என் திருமணத்தை நடத்தினார். ஆனால் பத்து மாதங்களுக்குள் நான் மீண்டும் என் பெற்றோர் வீட்டிற்கு வந்துவிட்டேன். என் பெற்றோர் வீட்டில எங்க அப்பா அம்மா இல்லை. அதனால எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. என் அண்ணன்தான் எனக்கு எல்லாமே. என்னை படிக்க வைத்து எனக்கு திருமணம் செய்து வைத்ததும் என் அண்ணன்தான். நான் மீண்டும் என் பெற்றோர் வீட்டுக்கு வந்தால் என் அண்ணி ஏதாவது சொல்வாள். யாருடைய மடியில் என் முகத்தை மறைப்பேன்? என் தாய் தந்தை இல்லாததால் பயம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. பிறகு திடீரென்று ஒரு நாள் என் மாமனார் எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன மீண்டும் தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல விரும்புவதாக என் அண்ணனிடம் சொன்னார். என் அண்ணி உடனடியாக ஆம் என்று சொன்னாள். ஆல்டின் அண்ணன், இப்பொழுது உங்களுடைய மகன் இல்லை, பிறகு ஏன் என் சகோதரியை அழைத்துச் செல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். இதற்கு என் அண்ணி, இதில் இவ்வளவு யோசிக்க என்ன இருக்கிறது? அவர் அவளை அழைத்துச் செல்ல விரும்புவதாகச் சொல்கிறார். அவரை அழைத்துச் செல்ல விடுங்கள். அவள் அவர்களின் வீட்டிற்கு மருமகள். மகன் இருந்துவிட்டால் என்ன? அவள் தன் மாமனார் வீட்டுக்குப் போகலாம் என்று அண்ணனுடன் சண்டையிட ஆரம்பித்து விட்டாள். அண்ணியின் இந்த சண்டைக்குப் பிறகு என் அண்ணன் வேறு எதுவும் கேட்காமல், என் சகோதரி அங்கே மகிழ்ச்சியாக இருந்தால் ஒரு அண்ணனாக நான் மகிழ்ச்சி அடைவேன், நீங்கள் அவளை அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார். பிறகு என் மாமனார் என்னிடம், சரி மருமகளே, உன் பொருட்களை எடுத்துக்கொள் என்று சொன்னார். நான் என் அண்ணியின் அனைத்து கொடுமைகளையும் சகித்து கொண்டு என் மாமனார் வீட்டிற்குச் செல்ல முடிவெடுத்தேன். அங்கே சென்ற பிறகு நான் அறையில் படுத்துக் கொண்டிருந்த போது என் மாமனார் வந்து, மருமகளே, ஒரு கப் டீ போட்டுக் கொடு என்று சொன்னார். நானும் விரைவாக சமையலறைக்குச் சென்று டீ தயாரித்தேன். என் மாமனார் டீ கொடுத்தபடியே அவர், மருமகளே, உனக்குத் தெரியுமா, இந்த வீட்டில நான் முற்றிலும் தனியாக இருக்கிறேன். என் மகன் எனக்கு ஒரே குழந்தை. உன் அத்தையும் இறந்து விட்டார். அதனால்தான் நான் உன்னை இங்கே அழைத்து வந்தேன். அதனால நான் இந்த வீட்டில் தனியாக இல்லை என்று எனக்கு தோன்றும் என்று சொன்னார். நானும் நானும் சொன்னேன், மாமா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்கள் மகள் போன்றவள். நான் எப்போதும் உங்களுடனே இருப்பேன் என்று சொன்னேன். பிறகு என் மாமனார், நீ என்னுடன் இருப்பாய் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன் அண்ணி உன் தாய் வீட்டில் உன்னை நிம்மதியாக இருக்க விடமாட்டாள் என்று சொன்னார். இந்த விதமான சில நாட்கள் கடந்து சென்றன. நான்கு மாதங்களுக்குப் பிறகு ஓர் இரவு என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது நள்ளிரவில் யாரோ என் கதவை தட்டினார்கள். இது என் மாமனாராகத்தான் இருக்கும் என்று நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் இந்த வீட்டில் நானும் என் மாமாவும் தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் நள்ளிரவில் யார் கதவை தட்டுவார்கள்? ஒருவேளை மாமனார் எதையாவது கேட்க வந்திருப்பார் என்று நானும் நினைத்தேன். அதனால் கதவை திறந்தேன். கதவை திறந்தவுடன் என் மாமனார் என்னை பிடித்துக்கொண்டு, மருமகளே, நான் வராண்டாவில் தரையில் விழுந்துவிட்டேன். என் காலில் சுழுக்கு ஏற்பட்டது போலிருக்கிறது. என்னால் சரியாக நடக்கக்கூட முடியவில்லை. எனக்கும் முகம் வலி இருக்கு. நீ கொஞ்சம் மருந்து போட்டு மசாஜ் செய்து கொடுத்தால் எனக்கு கொஞ்சம் வலி குறையும் என்று சொன்னார். பிறகு நான் அவரை சோபாவில் உட்கார வைத்தேன். ஆனால் நான் அவருடைய அறையிலிருந்து மருந்து கொண்டு வர மறந்துவிட்டேன். நான் அவர் அறைக்குச் சென்று மருந்து எடுத்து வந்து அவருடைய கால்களுக்கு மசாஜ் செய்து கொண்டே நானும் யோசிக்க ஆரம்பித்தேன். என் கணவர் இளம் வயதிலேயே என்னை திருமணம் செய்து கொண்டார். அப்படியிருந்தும் அவர் இவ்வளவு சீக்கிரம் என்னை விட்டு இந்த உலகத்தை விட்டுச் சென்று விட்டார். இதெல்லாம் நினைச்சுக்கொண்டே நான் என் மாமனார் காலில் மருந்து போட்டு மசாஜ் பண்ணிக்கொண்டிருந்தேன். அவர் என்னை வினோதமாக பார்த்து கொண்டிருப்பதை நானும் பார்த்தேன். அதனால் எனக்கு ஏதோ வித்தியாசமாக தோன்றியது. இப்படியே இரவும் கடந்தது. மறுநாள் காலையிலிருந்து நான் என் மாமனாரின் வார்த்தைகளைப் பற்றி அதிகமாக யோசித்தேன். என் சொந்த நிலைமையைப் பற்றியும் நிறைய யோசிச்சேன். பிறகு மாமனாரின் யோசனை எனக்கு சாத்தியமற்றதாக தோன்றியது. பஸ் என் சூழ்நிலைகள் என்னை சில முடிவுகளை எடுக்க வைச்சது அப்புறம் என் அண்ணனிடம் சென்று பேசலாம் என்றும் எனக்கு தோன்றியது. ஆனால் இந்த விஷயங்கள் அனைத்தையும் என் சொந்த அண்ணனிடம் சொல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. ஏனென்றால் அண்ணனிடம் பேசிய பிறகு அவர் நிச்சயம் கோபப்படுவார் என்று எனக்கும் தெரியும். அதனால் இந்த விஷயத்தை பற்றி நான் அவரிடம் சொல்ல முடியவில்லை. இப்படி ஒரு நாள் காலையில் என் மாமனாருக்கு மீண்டும் என்னுடன் பேச ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைத்தது. அவர் என் அறைக்கு வந்து, மருமகளே, நான் உன்னிடம் தவறாக எதுவும் சொல்லவில்லை. நீ என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன். என்னால் தனியாக இருக்க முடியாது. உன்னுடன் தான் என் வாழ்க்கை நிறைவடைகிறது என்று சொன்னார். என் மாமனாரிடமிருந்து இந்த விஷயங்களை அனைத்தையும் மீண்டும் கேட்டபோது நான் உள்ளுக்குள் நடுங்கினேன். என்னால் எதுவும் பேச முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து மாமனார் தானே வெளியே சென்று விட்டார். இப்படி சில மாதங்கள் என் மாமனார் வீட்டில் எனக்கும் கடந்து சென்றன. ஆனால் என் மாமனார் மீது என் வெளிப்படுத்திய அன்பு என் வாழ்க்கையை ஒரு புதிய திசையில் திருப்பின. அவருடைய வார்த்தைகள் என்னை உள்ளுக்குள் உலுக்கியது. எப்போது தூங்கச் சென்றாலும் அவருடைய வார்த்தைகள் என்னை சிந்திக்க வைத்தன. அவர் என்னுடன் இருந்தால் அவருடைய தனிமை நீங்குகிறது என்றும் நாங்கள் இருவரும் புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்றும் அவர் விரும்பினார். அந்த இரவு உரையாடலுக்கு பிறகு நான் மிகவும் குழப்பமடைந்தேன். என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. இது சரியா, தவறா? இந்த சமூகத்தின் விதிகளுக்கு எதிரானதல்லவா? ஆனால் எங்கோ என் இதயத்தில் என் மாமனார் உண்மையில தனிமையில் போராடுகிறார் என்ற எண்ணமும் இருந்தது. நான் மிகவும் யோசிச்ச பிறகு அவருடன் பேச முடிவு செய்தேன். ஓர் இரவு மாமனார் தூங்கிக் கொண்டிருந்த போது நான் அவருடைய அறையின் கதவை தட்டினேன். அவரும் கதவை திறந்தார். என்னை பார்த்து சற்று ஆச்சரியப்பட்டார். நான் உள்ளே சென்று, மாமனாரே, நான் உங்களிடம் சில முக்கியமான விஷயங்களை பேச விரும்புகிறேன் என்று சொன்னேன். அவர் என்னை உட்கார சைகை வழியே செய்தார். மேலும் அவர் கேட்டார், என்ன ஆச்சு மருமகளே, நீ ஏன் இவ்வளவு நேரம் கழித்து வந்தாய் என்று கேட்டார். நானும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, மாமனாரே, உங்கள் முன்மொழிவை பற்றி நான் நிறைய யோசித்தேன். நீங்கள் தனிமையில் போராடுகிறீர்கள் என்பதையும் ஒரு துணையின் தேவை உங்களுக்கு இருக்கிறது என்பதையும் நான் புரிந்து கொள்கிறேன். வனநாற்று இந்த உறவை சமூக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னேன். அந்த இரவுக்கு பிறகு என் மனதின் குழப்பத்தை அமைதிப்படுத்த முயன்றேன். தனிமையிலிருந்து விடுபட என் மாமனாரின் நோக்கமாக இருந்தாலும் இந்த பாதையில் செல்வது எங்கள் இருவருக்கும் தவறு என்பதை நான் புரிந்து கொண்டேன். என் வாழ்க்கை பாதையை நான் தீர்மானிக்க வேண்டியிருந்தது.
இனிமேல் என் வாழ்க்கையின் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்வேன் என்று முடிவெடுத்தேன். அடுத்த நாள் காலையில நான் என் அண்ணனுக்கு தொலைபேசியில் அழைத்து அவரை சந்திக்க விரும்புவதாக தெரிவித்தேன். என் நிலையை பற்றி அவரிடம் பேச வேண்டும் என்பது எனக்கும் தெரியும். அது அவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் சரி. அண்ணன் என்னை சந்திக்க அழைத்தார். நான் அவரை சந்திக்க தயாரானேன். நான் பெற்றோர் வீட்டிற்கு வந்தபோது என் முகத்திலிருந்த குழப்பத்தை அண்ணன் புரிந்து கொண்டார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். மாமனாரின் வார்த்தைகள், அவருடைய எண்ணங்கள் மற்றும் என் மனதின் சுமை. அண்ணன் என் பேச்சை கவனமாக கேட்டு ஒரு ஆழமான மூச்சுடன், தங்கச்சி, இது ஒரு கடினமான காலகட்டம். நான் எப்போதும் இருக்கிறேன். நீ சரியான முடிவை எடுத்திருக்கிறாய். நீ உன் எல்லையை பாதுகாத்தாய். உன் சுயமரியாதையை பாதிக்கப்படவில்லை. இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்பது உன்னை பொறுத்தது என்று சொன்னார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு என் மனம் லேசானது. நான் அண்ணனிடம், நான் இப்போது என் வாழ்க்கையை புதிதாக வாழ விரும்புகிறேன். நான் என் சொந்த காலில் நிற்க வேண்டும் மற்றும் எனக்கான பாதையை உருவாக்க வேண்டும். நான் என் படிப்பில் கவனம் செலுத்தி ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிப்பேன் என்றேன். அண்ணன் என் முடிவை ஆதரித்து, இது உன் வாழ்க்கை, நீ என்ன முடிவெடுத்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொன்னார். நான் விரைவில் வேறு நகரத்திற்குச் சென்று என் படிப்பு மாநில தொழிலை கவனம் செலுத்தப் போவதாக அண்ணனிடம் சொல்லி விடைபெற்றேன். இப்போது என் முன்னுரிமை என்னவென்றால், நான் என்னை மரியாதையாக உணரக்கூடிய ஒரு வாழ்க்கையை உருவாக்குவதுதான். வீடு திரும்பியதும் நான் மாமனாரிடம் பேசினேன். நான் அவரிடம், மாமா, நான் இப்போது இந்த வீட்டை விட்டு வெளியேற விரும்புகிறேன். என் வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்று எனக்கும் தெரியும். ஆனால் இப்போது நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நாம் இருவரும் முன்னேற வேண்டும் என்று சொன்னேன். மாமனார் என்னை ஆழ்ந்த பார்வையுடன் பார்த்து மெதுவாக, நீ சொல்வது சரி மருமகளே. என் தனிமையில் நான் சரியான மற்றும் தவறான மதிப்பை இழந்தேன். எனக்கு உன் ஆதரவு தேவைப்பட்டது. மேரஸ், இப்போது நாம் நம்முடைய சொந்த பாதைகளில் செல்ல வேண்டும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். உன் முடிவை நான் மதிக்கிறேன் என்று சொன்னார். அன்று நான் என் மீதமுள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு மாமனார் வீட்டிற்கு தாத்தா சொல்லி விடைபெற்றேன். நானே எனக்கு ஒரு வாக்குறுதி அளித்துக் கொண்டேன். இனி என் வாழ்க்கையை என் கனவுகளுக்கு ஏற்ப அமைத்துக் கொள்வேன். சில மாதங்களுக்கு நான் ஒரு புதிய நகரத்தில் சேர்ந்தேன். அங்கு என் படிப்பை முடித்து ஒரு நல்ல வேலையை பெற்றேன். நான் ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையையும் எதிர்கொண்டு என் சுயமரியாதையை பாதுகாத்தேன் என்பதில் நானும் பெருமைப்பட்டேன். இந்த பாய்சிய பென்சில நான் முன்பை விட வலிமையாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பதைக் கண்டேன். வாழ்க்கையில் சிரமங்கள் வரும். ஆனால் நாம் நம் பாதையில உறுதியாக இருந்து சரியான முடிவுகளை எடுத்தால் நமக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும் என்பதை நானும் உணர்ந்தேன். நம் சுயமரியாதை மற்றும் தன்மானத்தால் நிரம்பிய ஒரு வாழ்க்கை. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இத பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.